Eraniel அருகே டிரைவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் உயிர் நண்பனின் மனைவியோடு ஏற்பட்ட கள்ளக்காதலை கண்டித்ததால் நண்பனே கொலை செய்தது அம்பலம். kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பிரம்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணதாஸ். டிரைவரான இவர் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்னர் பவித்ரா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இவரும் இரணியல் அருகேயுள்ள திருவிடைக்கோடு பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரும் நெருங்கிய நண்பர்கள் ஆவார்கள். ரமேஷ் மெக்கானிக் கடை வைத்து நடத்தி வருகிறார். மேலும் இவர் அடிக்கடி கிருஷ்ணதாஸின் வீட்டிற்கு சென்று வருவது வழக்கம். இருவரும் அவ்வப்போது ஒன்றாக மது குடிக்க செல்வதும் உண்டு. இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு கிருஷ்ணதாசை செல்போனில் தொடர்பு கொண்டு மது குடிக்க அழைத்துள்ளார் ரமேஷ். உயிர் நண்பன் ஆசையாக அழைப்பதை நம்பி கிருஷ்ணதாஸ் தனது மைத்துனரின் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு ரமேஷை சந்திக்க சென்றுள்ளார். இதனையடுத்து ரமேஷ், அவரது நண்பன் விமல் மற்றும் கிருஷ்ணதாஸ் ஆகிய மூவரும் நாகர்கோவில் அருகே உள்ள டாஸ்மாக் கடைக்கு சென்று மது வாங்கியுள்ளனர். பின்னர் அவர்கள் இரணியல் அருகேயுள்ள திருவிடைக்கோடு கொத்திவாரை மலை அடிவாரப் பகுதியில் உள்ள பாழடைந்த கட்டிடத்திற்கு சென்று மது அருந்தியுள்ளனர். இதனையடுத்து மது போதையிலிருந்த கிருஷ்ணதாசை உயிர் நண்பனான ரமேஷ் மற்றும் விமலும் சேர்ந்து கொடூரமாக தாக்கி கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளனர். பின்னர் அவர்கள் சடலத்தின் மீது துணியை போர்த்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் கிருஷ்ணதாஸ் இரவு வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் கிருஷ்ணதாஸை பல இடங்களில் தேடி பார்த்தனர். இதனை அறிந்த ரமேஷ் செல்போனில் கிருஷ்ணதாஸின் உறவினருக்கு தொடர்பு கொண்டு கிருஷ்ணதாஸ் திருவிடைக்கோடு மலை அடிவாரப் பகுதியில் உள்ள கட்டிடத்தில் இருப்பதாக கூறியுள்ளார். உடனே பதறி அடித்துக் கொண்டு உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தபோது தலை மற்றும் கைகளில் சரமாரியாக வெட்டப்பட்டு துணியால் மூடிய நிலையில் இரத்த வெள்ளத்தில் கிருஷ்ணதாஸ் பிணமாக கிடந்துள்ளார். இதை பார்த்து உறவினர்கள் கிருஷ்ணதாஸின் உடலை பார்த்து கதறி அழுதுள்ளனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த போலீசார் கிருஷ்ணதாஸின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே கொலை செய்யப்பட்ட கிருஷ்ணதாஸின் தாயார் போலீஸ் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தனது மருமகளான பவித்ராவிற்கும் மகனின் நண்பனான ரமேஷ் என்பவருக்கும் நீண்ட காலமாக கள்ள காதல் இருந்து வந்ததாகவும், அதனை கிருஷ்ணதாஸ் கண்டித்ததால் ரமேஷ் திட்டம் தீட்டி தனது மகனை கொலை செய்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த ரமேஷ் மற்றும் விமலை தேடி வந்தனர். அப்போது ரமேஷ் கேரளாவுக்கு தப்பி செல்ல முயன்றபோது போலீசார் அவரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். பின்னர் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் நண்பனின் மனைவியோடு ஏற்பட்ட கள்ள காதலை கண்டித்ததால் உயிர் நண்பனையே திட்டமிட்டுக் கொன்ற உண்மை வெளிவந்தது. தொடர்ந்து இந்த கொலையில் வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டுள்ளனரா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள ரமேஷின் நண்பனான விமலை போலீசார் தேடி வருகின்றனர்.
கள்ளக்காதல் விவகாரத்தில் உயிருக்கு உயிராக பழகிய நண்பனை திட்டம் தீட்டி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.